இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மகர ராசி நேயர்களே. மகேசனுடைய அருள் பெற்ற மகர ராசி நேயர்களை சந்திப்பதிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. மகர ராசிக்காரவங்கள்ட்ட பேசும்போது எனக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம் ஏற்படும். அப்போ மற்றவங்கள்ட்டலாம் பேசும்போது ஆனந்தம் ஏற்படாதான்னு கேட்பாங்க. எல்லாருக்கிட்டையும் பேசும்போது ஆனந்தம் ஏற்படும். ஆனால் இந்த மகர ராசிக்காரவங்கள்ட்ட பேசும்போது இந்த ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி ஒரு சில்லுன்னு ஒரு காற்று ஒன்று ஏற்படும். இது என்னங்க அப்பட்டமான பொய்யா இருக்குது அப்படின்னு கேட்கலாம். இல்லை இல்லை, உண்மை. இது எப்படி உண்மை அப்படின்னு கேட்டால், மகர ராசிக்காரர்கள் பவித்திரமானவர்கள். பவித்திரம்னா பெருமாளுக்கும் சிவனுக்கும் நெருக்கமானவர்கள். அவங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. அதே நேரத்தில் எதையுமே ஓப்பனா பேசணும்னு ஆசைப்பட்டு பேசக்கூடியவர்கள். அப்ப அவங்க கிட்ட இருக்கும்போது நமக்கு ஒரு சேஃப்டி இருக்கும் இல்லைங்க தானே? உண்மைதானே? அப்ப சேஃப் ஜோனுக்கு நம்ம இருக்கோம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சேஃப்டியாக இறைவன் உங்களை என்னைக்கும் வச்சுப்பார். மகர ராசிக்காரர்களே, மற்றவர்களுக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க. அதற்காக பல துன்பங்களை நீங்களே எடுத்துக்கொண்டு அவதாரம் எடுத்து வாழக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனா நமக்கு 10 ரூபா போதும், அந்த இன்னொரு 10 ரூபாய் இன்னொருத்தனை கொடுத்துருவோன்னு ஆசைப்படக்கூடியவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல உங்க முடிவை உங்க குடும்பத்தார்கள் எடுப்பாங்க, உங்க சகாக்கள் எடுப்பாங்க, உங்களுடைய என்ன சொல்லுவாங்க நண்பர்கள் எடுப்பாங்க. அந்த நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கும், நம்ம முடிவு அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு. நானா இருந்தா எப்படிடா ஏன் முடிவு நீ எடுக்கலாம் அப்படின்னு கேட்பேன். ஆனா நீங்க அப்பையும் புன்முறுவலோடு அதையும் ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு அதுல ஒப்புதலே இருக்காது. உங்க ஃபேமிலியில ஒரு முடிவு எடுக்கிறாங்க, உங்களை இல்லாம எடுக்கிறாங்க, உங்களுக்கு அதுல ஒப்புதல் இல்லை. ஆனா அவங்களுக்காக ஒப்புத்துப்பீங்க. இதை உங்களை புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களை புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த உண்மை தெரியும். நீங்க எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடுறவங்க கிடையாது. உண்மையான அன்புக்கு தலை வணங்கக்கூடியவர்கள். சில பேரை திருத்த முடியும், சில பேரை திருத்த முடியாது. திருந்தாத உள்ளங்களோடு பழகக்கூடியவர்களும் மகர ராசிக்காரர்கள். அவங்கள திருத்துவதற்கு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுவீங்க.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பிரிவு பிடிக்காது. ஒரு ஜனப்பொழுதுல பிரிஞ்சு போயிடலாம். ஆனால் பல நேரங்களில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கூட இந்த புருஷன் பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்தவங்க நிறைய பொறுத்துப்பாங்க. நாளைக்கு என் புருஷன் திருந்திட மாட்டானா, நாளைக்கு என் பொண்டாட்டி திருந்திடாதா, எனக்கு இந்த சூழ்நிலை மாறாதா, என் முதலாளி நாளைக்கு மாறிட மாட்டாரா, என் ஆஃபீஸில் இருக்க அந்த அதிகாரி இப்படி குடைச்சல் கொடுக்குறானே நாளைக்கு அவன் மாற மாட்டானா, அரசியலில் இப்படி நம்மளை வந்து இவ்வளோ ஒரு போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம இவ்வளோ கவர்மெண்ட்டுக்காக நம்ம கட்சிக்காக உழைக்கிறோம், ஆனால் நம்மளை ஏற்றாமல் இப்படி தவிக்க வைக்கிறாங்களே, நம்ம வந்து இவ்வளோ நடிக்க தெரிஞ்சு நம்மளை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே, இந்த இடத்துலலாம் நம்மளை கீழே இறக்குறாங்களே, இப்படி பல இடங்களில் குமுற நீங்கள் அதை விட்டு விலக மாட்டீங்க. அந்த விசுவாசம் அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உங்களோட ஆஃபீஸாக இருக்கட்டும், அவனுக்கு துரோகமும் பண்ண மாட்டீங்க, அவனை விட்டு விலகவும் மாட்டீங்க. எப்படியாவது அவன் மாறிட மாட்டானா அப்படிங்கிற நம்பிக்கையிலே வாழ்வீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்கிற விஷயங்கள், அரிதான விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்க போகுது. அரிதான விஷயங்கள். அரிதுனா என்ன? நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது, வரவே வராது, போகவே போகாது. அப்படி போகாத ஊருக்கும் இந்த வருஷம் டிராவல் கிடைக்கும், வழி கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, இது வரைக்கும் போக முடியல. ஒருத்தவங்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறீங்க, சந்திக்க முடியல, அவங்கள சந்திப்பீங்க. உங்களுக்காக நிறைய பேர் அன்பை வெளிக்காட்ட போகிறாங்க. இப்போ இந்த வருஷத்துல தெரிஞ்சிடும், ஏ இவ்வளோ பேர் நமக்கு அன்பு காட்டுறவங்க இருக்காங்களாப்பா, ஏ இவங்கெல்லாம் இருக்காங்க, நம்ம 4 பேரே நினச்சிக்கிட்டு இருந்துட்டோம் ஐயா. அப்போ உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய வருஷம். நீங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயம் நிச்சயம் நடக்கும். இன்னும் நடக்கிற விஷயத்தை தான் ஆசைப்பட போறீங்க. முதல்ல ஏழரை சனி விலகுது, அதான் ஃபர்ஸ்ட். இந்த கோர்ட்டு சம்பந்தமா, வழக்குகள் சம்பந்தமா, காவல்துறை சம்பந்தமா இருந்த பிரச்சனைகள் அகலும். ஃபர்ஸ்ட் அதான். நம்ம மேலே இந்த கெட்ட பேர், அவ பேர், குடும்ப ரீதியாக, அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக வன்மம், இதையெல்லாம் பரப்புனவங்கெல்லாம் நம்மளை விட்டு விலகிடுவாங்க. நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். முதல்ல வழக்குகள் வெற்றி கிடைக்கும். வழக்கு போட்டவன் வாபஸ் வாங்குவான். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு ஏற்படும். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல வழியை நம்மளே காட்டுவோம், அந்த வழியை அவங்க ஏற்றுப்பாங்க. ஃபினான்ஷியல் டைட் ஃபர்ஸ்ட் விலகும். ரெண்டாவது அதான் ஃபினான்ஷியல் டைட், பொருளாதார சிக்கல்கள், நெருக்கடிகள், இது முதல்ல. அடுத்தது இப்போ ரெண்டுமே பெரிய விஷயம் தானே. ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வழக்கில் ஜெயிச்சிட்டிங்க, வழக்குலேருந்து விடுதலையாக வரீங்க, பொய் வழக்குலேருந்து வெளியில் வரீங்க, ஃபினான்ஷியல் டைட் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இதுவே போதுமே. இந்த 2025 வேறு என்ன கிஃப்ட்டு, இதை விட என்ன கிஃப்ட்டு? ஸோ ஏறத்தாழ பிரச்சனைகள் சால்வ் பண்ணுற டைம், சொல்யூஷன் கிடைக்கிற டைம், மகிழ்ச்சி பெருகக்கூடிய நேரம், வசந்தம் பெருகக்கூடிய நேரம், நமக்குள்ள ஒரு காதல் லவ் சக்சஸ் ஆகிற டைம். நம்ம பேஸ்மெண்ட்டை வந்து இந்த தடவை வந்து சப்போர்ட்டிங்காக இருக்கு. உடல் சார்ந்த ஆரோக்கியங்கள், ஒரு திறமை, தெம்பு, நம்மளுடைய திறமை மற்றவங்களுக்கு தெரிஞ்சு நம்மளை பாராட்டுவாங்க, பல பாராட்டுகள் கிடைக்கும். முதிர்ச்சி இந்த வருஷத்துல முதிர்ச்சி அமையும். முதிர்ச்சினா என்ன? அதாவது பக்குவம். வா, இதுமாரி நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பக்குவம். ஸோ இந்த வருஷத்துல ஒன்றும் குறையே இல்லைங்க. நிறைவான வருஷம் மகர ராசிக்கு. நீங்க செய்ய வேண்டியது மகேசன் வழிபாடு, நாராயண வழிபாடு அவசியம் செய்யுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தரிசனம், திருக்கடவூர் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் தரிசனம் அவசியம் பண்ணுங்க. மகர ராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், பீமரத சாந்தி இதெல்லாம் நடக்கிற பாக்கியம். திருமணமாகாத பிள்ளைகள்னா ஏழரை சனி விலகுது. அதுதான் அது அந்த ஏழரை சனி விலகிறதே பெரிய. ஒரு வருஷத்துல 2 தீபாவளி வந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி 2 பிறந்த நாள் வந்தால் எப்படி இருக்கும். தீபாவளி விடுங்க, பிறந்த நாள் 2 வந்து தீபாவளி கூட கடனில் வாங்கி செய்கிறோம், பிறந்த நாள் சந்தோஷமாக செய்வோம். 2 பிறந்த நாள் ஒரே வருஷத்துல இருந்தா அதுமாரி டபுள் கிஃப்ட்டு. அதுமாரி இந்த வருஷத்தில் என்னென்னா திகட்டாத இன்பம் கண்டிப்பாக கிடைக்கும். திருப்தியான விஷயம். பூமி வாங்குவீங்க, இடம் வாங்குற பற்றி, பூமி வாங்குறத பற்றி ஏதாவது பிளானிங் இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பூமி லாபங்கள், பூமி யோகங்கள், அது மாதிரி வில்லங்கங்கள் ஏதாவது இருந்தது, உங்களை ஏதாவது வந்து இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மிரட்டுதல்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அரசியல் உங்களுக்கு யோகம் கொடுக்கும். அரசியல் யோகம், பெரிய மனிதர்கள் இங்கே நிறைய பேர் சந்திப்புகள் கிடைக்கும். கல்வி நிறுவனங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம். மகர ராசிக்காரர்களுக்கு கல்வி நிறுவனங்கள் நிறைய இலவசங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அரசாங்கம் உங்களுக்கு உதவி பண்ணும். சில சிக்கல்கள்லேருந்து விடுதலை ஆகிடுவீங்க. மெல்ல முடியாத சிக்கல்கள், அது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்களாக இருக்கும், அதுலேருந்து விடுதலை ஆகிடுவீங்க. சில ரகசியங்கள் வச்சுருப்பீங்க, அதுலேருந்து சில சிரமங்கள், அதாவது பயம் அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. ஸோ இந்த வருஷம் சேஃப், don't worry, சூப்பராக சேஃப் ஆகிட்டீங்க. இந்த வருஷத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக, ரொம்ப தம்பட்டம் எதுவும் அடிச்சுக்காமல், ஏன்னா நமக்கு எதுவுமே எல்லாம் ஈஸியாக கிடச்சிரும், எல்லாம் ஓகே, அதனால் எல்லாம் கிடச்சிருச்சு, ஏன்னா கஷ்டப்பட்டிருக்கோம். அதனால் கொஞ்ச நாள் நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிறோம், மன ரீதியாக ரெஸ்ட்டு. அதனால் வெளியில் எதையும் நம்மளை தம்பட்டம் அடிச்சுக்காமல் அனுபவிச்சுப்போம். அப்புறமா நமக்கு இது கிடச்சிதுன்னு சொல்லுவோம். ஒரு கார் வாங்க போகிறீங்க, நான் கார் வாங்க போகிறேன் கார் வாங்க போகிறேன்னு 4 பேர்கிட்ட சொல்ல வேண்டாம். கார் வாங்குங்க, நீங்கள் ஓட்டும் போதே 4 பேருக்கு தெரிய போகுது, ஆமாம் மாப்பிள்ளை வாங்கின மாப்பிள்ளை, அது திடீர்னு மாமனார் வந்தார் வாங்கி கொடுத்தாரு அப்படி சொல்லுங்கள். இதில் இருந்தால் ஒரு பொய் சொல்லலாம், தப்பு இல்லை. நல்லதுக்கு பொய் சொல்லலாம், கெட்டதுக்கு தான் பொய் சொல்லக்கூடாது. அது மாதிரி நம்மளை காப்பாற்றிக்கிங்க. ஃபேஸ், அதாவது உங்கள் ஃபேஸ் மக்கள் மத்தியில் பதிய போகிற நேரம் நல்ல நேரம், அது நல்ல விதமாக பதியக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் எது செஞ்சாலுமே எல்லாரும் உங்களை வந்து சந்தோஷமாக பாராட்டுவாங்க. நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு குட் டைம், இது ஒரு பெஸ்ட் நேச்சர் டைம். அதனால் திருவண்ணாமலை அவசியம் போயிட்டு தரிசனம் பண்ணுங்கள். நரசிம்மர்னு சொல்லுவாங்க, லக்ஷ்மி நரசிம்மர்னு சொல்லுவாங்க. அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மரோட காயத்ரி மந்திரத்தை படிங்க. ஏன்னா இந்த 2025 நீங்கள் நல்லா வரும்போது நிறைய பேர் ஏன்டா இவர் திருப்பி வராருன்னு யோசிப்பாங்க. புரியுதா? ஏன்னா வழக்குகளில் வெற்றி அடையிறீங்கன்னு நான் சொன்னேன். நீங்கள் அடையக்கூடாதுன்னு எத்தனை பேர் பிரார்த்தனை பண்ணியிருப்பான்ல. உங்களுக்கு ஒரு சக்சஸ் வருதுன்னா வரக்கூடாதுன்னு எத்தனை பேர் நினச்சிருப்பான்ல. அப்போ அவனையெல்லாம் நம்ம இப்போ கொண்டு போகணும், அவனையெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணும். திருப்பி அவன் எதுவும் நமக்கு எதுவும் பண்ணக்கூடாது. அதனால நரசிம்மர் வழிபாடு அவசியம். என்றைக்குமே நான் சொல்லுவேன், கெட்ட நேரம் வராதை விட நல்ல நேரம் வரும்போது ரொம்ப கவனமாக இருங்கன்னு நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். அதனால் நரசிம்மர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. Play Tamil நேயர்களே, மகர ராசியில் பிறந்த என் தங்கங்களே, இந்த வருஷத்தில் கவலைப்படாதீங்க. முழு சேஃபாக ஆண்டவன் உங்களை காப்பாற்றுறார். ரொம்ப நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு, நிரந்தர தீர்வு, மனசார வெற்றிகள், மனசார சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் மட்டும் இன்னும் சரியாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பரான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தசாபுத்திகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். 2025 இனிய புத்தாண்டு நிச்சயம் பல சிரமங்கள் முடிவுக்கு வந்துருச்சு. சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே.